அனைவருக்கும் வணக்கம். சமீபத்தில் தீபாவளி மலரில் ஒரு செய்தி படித்தேன். எனக்கு ஆன்மீக தலைப்பு அவர் கொடுத்துட்டாரு. அது சம்மந்தமாக ஏதாவது கிடைக்குமான்னு தொலாவிட்டு இருக்கிற போது ஒரு குழந்தை விளையாடிட்டு இருக்குது வெளியே. ஒரு சித்தர், ஒரு வயதானவர் வந்து ஒரு வீட்டு முன்னால் பிச்சை கேட்குறாரு. அந்த அம்மா அந்த குழந்தையை கூப்பிடுது. கூப்பிட்டு வர ஐயாவுக்கு ஏதாவது கொடுன்னு சொன்னோடனே அந்த பொண்ணு கையில் அள்ளி அவருடைய பாத்திரத்தில் அரிசி போடுது. போட்டுட்டு அந்த பொண்ணு கேட்குது, ஏனுங்க ஐயா இவ்வளவு நேரமாச்சே, அரிசி வாங்கிட்டு போய் நீ எந்நேரம் சமையல் பண்ணி சாப்பிடுவீங்க? நாங்கள் சோறா சோறாக்கி விளையாடுறோம், சமையல் சீக்கிரம் ஆயிரு, வாங்க சாப்பிட்லாம்னு சொல்லுது. இல்லைடா தங்கம்னு சொல்லிட்டு அடுத்த வீட்டுக்கு போகிறாரு. அந்த அம்மா என்ன பண்ணுது, பேத்தி கூப்பிட்டு அரிசி போட சொல்லுது. அந்த பொண்ணு மல்லி போடுது. அவர் வாங்கிட்டு போயிடுறாரு. காலங்கள் கடந்த பிறகு இந்த அம்மாளும் அந்த பக்கத்து வீட்டு அம்மாளும் மே இறப்புக்கு பின்னால் மேலே போகிறாங்க. போகும் பொழுது அந்த அம்மாளுக்கு, முதல் வீட்டம்மாளுக்கு மிக உயர்ந்த பதவியான சொர்க்கமும், அடுத்த வீட்டம்மாளுக்கு கீழே பதவி மேலே கிடைக்குது. அப்போ அந்த அம்மா கேட்குது, நானும் பேத்தி வச்சு தான் இவனுக்கு அரிசி போட்டேன், இவளும் பேத்தி வச்சு தான் அரிசி போட்டாங்க, அந்த அம்மாளுக்கு உயர்ந்த பதவி, எனக்கே தாழ்ந்த பதவின்னு கேட்குறாங்க. அந்த அம்மா தன்னுடைய குழந்தையை வைத்து பிச்சைக்காரருக்கு போட சொன்னது தன்னுடைய பரம்பரையும் இந்த குழந்தையும் எளியவர்களுக்கு ஏழைகளுக்கு தானம் பண்ணணுங்கிற கருத்தை அந்த குழந்தை மனத்தில் பதிய வைக்கணுங்கிறதுக்காக அந்த அம்மா செய்தது. ஆனால் நீயே குழந்தை கையில் அள்ளி போட்டால், உன்ற கையில் அள்ளி போட்டால் அதிகமாயிரு, குழந்தை கையில் அள்ளி அள்ளி போட்டால் குறைவாக வருங்கிறதுக்காக நீ செய்த, அதனால் அந்த அம்மாளுக்கு உயர்ந்த பதவியும் உனக்கு இந்த பதவி தான் கிடைக்கும்னு அந்த கதையினுடைய கருத்து. யார் என்னது செய் என்ன செய்கிறோமோ அதுதான் நமக்கு பின்னால் கிடைக்கும். நாம் நல்லது செய்தால் உயர்ந்த பதவியும், நல்லது செய்யலைன்னா அதுக்கேற்ற பதவியும் கிடைக்கும்னு அந்த கதையினுடைய கருத்து எனக்கு பிடிச்சிருந்தது, உங்கள் முன்னால் சொன்னேன்.